வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ என்ன பண்ண போறோம்னா, மார்க்கெட்ல என்னென்னலாம் நடந்துச்சு, நாளைக்கு என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத கிறிஸ்டல் கிளியரா பார்த்துருவோமா? இந்த வீடியோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தாங்க, வேற எதுக்காகவும் இல்லை. சரி ஓகே, நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு எல்லாரும் புட்செல்லுன்னு எவ்வளோ கீழே உள்ள போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க. மோடி சொன்ன ஒரே வார்த்தை பட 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 படன்னு மேலே போயிடுச்சு. சரி ஓகே, அதை பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த கிறிஸ்டால் இருக்காங்களே, அவங்க கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு ஆர்டரை வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன ப்ரோ ஆர்டர் அப்படின்னா, வேஸ்ட்ல மேனேஜர், அதாவது இந்த குப்பை தூய்மை பணியாளர்லாம் இருக்காங்களே, அந்த மாதிரி குப்பை கல்விகளை அவங்க தாங்க மேனேஜ் பண்ண போறாங்க. என்ன ஊர்ல ப்ரோ அப்படின்னா, மணிப்பால் சிட்டில அவங்க தான் மேனேஜ் பண்ண போறாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்கள்ட்ட தாங்க ஆர்டர் இருக்கு. சரி ஓகே, அடுத்து பட்ஜெட் வந்து டேபிள் போடுறாங்க. பட்ஜெட் டேபிள் பிப்ரவரி ஒன்னாம் தேதி காலைல பதினோரு மணிக்கு வருது அப்படிங்கிறத மினிஸ்டர் மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இது என்ன இருக்கு அப்படின்னா, இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும்னா அங்க இருக்கு பட்ஜெட்டோட மைனிங் பாலிசி பாலிசி நான் அதை பத்தியும் டீட்டெயிலாக சொல்றேன். அடுத்து இந்தியன் யூஎஸ் ட்ரேடு பேசிட்டு இருக்காங்க. அந்த வேற மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னல, இந்தியாவுக்கும் இந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கும், ஓகேங்களா, இந்தியாவுக்கும் யூரோப்பியன் கண்ட்ரிக்கும் அந்த ட்ரேடு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் மார்க்கெட்டுக்கு. அதனாலதான் பேச்சுவார்த்தை நடந்து நடக்குதுன்னு சொன்னதுக்கே மார்க்கெட் அந்த அளவுக்கு போயிருக்கு, ஓகேங்களா. அடுத்து இந்தியா யூஎஸ் ட்ரேடோட பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கோயல் மினிஸ்டர் இருக்காங்களே, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயங்க. அடுத்து மோடி பிளாக்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மோடி தலை எங்களோட இந்தியன் பசிபிக்கு முக்கியமான பங்கு வகிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன ப்ரோ அப்படின்னா, ஜெர்மசி ஜெர்மசிங்கிற ஜெர்மனிக்கும் இந்தியாவுக்கும் இருக்க வர்த்தக தொடர்பை இன்னும் மேம்படுத்த போகுது. அதாவது நமக்கு உங்களுக்கே தெரியும் ஜெர்மன்னா என்ன, வேற என்ன, காரு தான். சரி ஓகே, அடுத்து ஹை ப்ரியாரிட்டி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மோடியே சொல்லியிருக்காருங்க. ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து இந்த ஜாஸ் ஜாஸ் இன்ஜினியர் இருக்காங்களே, இவங்க எழுபத்தி நாலு கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்குங்க. ஜாஸ் இன்ஜினியர் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய விஷயம். நல்லா க்ரோத் ஆயிட்டு இருக்க கம்பெனி, பார்த்துக்கோங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அனலிஸ்ட் அந்த கம்பெனியோட அனலிஸ்ட் வேணும்னாலும் சொல்லுங்க, நானே அனலைஸ் பண்ணி தரேன். அடுத்து இந்த எஸ்பிபி, இந்த கம்பெனி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா தமிழ்நாட்டிலையும் இங்கிட்டு இருக்க ஒரு கம்பெனி தான் இந்த எஸ்பிபிங்கிறது. ஜிஎஸ்டி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஜிஎஸ்டியை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டியை கட்டும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து பட்ஜெட், இந்த பிப்ரவரி ஒன்று டேபிள் பட்ஜெட் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னல, என்னன்னா மைனிங் ப்ராஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் தர போறோம் அப்படிங்கிற மாதிரி ரகசிய ரகசிய செய்தி வந்திருக்குங்க. அதனால மைனிங் ப்ராஜெக்டான மைனிங் ப்ராஜெக்டும் உங்களுக்கே தெரியும், வேதாந்தா, அப்புறமேட்டு வேற என்னென்னலாம் இருக்கு, கோல் இந்தியா, அப்புறமேட்டு இந்துஸ்தான் ஜிங்க்கு, ஓகேங்களா. இந்த மாதிரி நிறைய மைனிங் ப்ராஜெக்ட் பண்ற கம்பெனி இருக்கு. ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் ஜெர்மனிக்கான என்னது டைஅப் பண்ண போறாங்க. உங்களுக்கு இங்கே சொல்லியிருப்பேன், இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இருக்கிற டைஅப் எதுல போ டைஅப் பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த சிப்பு, இந்த போனுக்கு வர சிப்பெல்லாம் இருக்குல்ல, இந்த செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் பார்ட்னர்ஷிப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இந்த நியூஸ் வந்துச்சு. அடுத்து மாருதி இருக்குல்ல, மாருதி அவங்களோட சர்வீஸ் பாயிண்ட்டை நாங்கள் இன்னும் ஏத்துறோம் பாரு அப்படின்னு சொல்லி, வேற எத்தனையோ கார் கம்பெனி இருக்கு, அவங்களுக்குலாம் ஏன் ஐடியா கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் மாருதி மாருதிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஐடியா கொட்டி கிடக்குதாங்க தெரியல. என்ன ப்ராப்ளம்னா, இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் இருக்காங்கல்ல, மாருதியும் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெடும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பார்ட்னர்ஷிப் வைக்கிறாங்க. இனிமேல் பெட்ரோல் பங்க் இருக்கிற இடத்துலலாம் மாருதியோட சர்வீஸ் பாயிண்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஜாஸ் சொல்லியிருந்தால வளர்ந்துட்டு இருக்க கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாஸ் இன்ஜினியரிங் திரும்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சவுதி அரேபியால அவங்களோட புது யூனிட்டை தொடங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடங்குற வேலை எப்படின்னா தொடங்கிட்டாங்க. ஓகேங்களா? ஜூலை இருபத்தாறு வருஷம், அதாவது இந்த வருஷம் ஜூலைக்குள்ள அதோட ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷனும் முடிய போகுது. சரிங்களா? அடுத்து ப்ரொடக்ஷன் எப்போலேருந்து ஆரம்பிக்க போகுதுன்னா, அடுத்த வருஷம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ப்ரொடக்ஷன்லாம் ஆரம்பிச்சிருங்க. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு கிறிஸ்டியலுக்கு ஏதாவது புரிஞ்சா அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுனா எனக்கு மூச்சு வாங்குது, சளி பிடிச்சிருக்கு. Thank you சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மைனிங் ப்ராஜெக்ட் பண்றதையும் பார்த்துக்கங்க. அடுத்து இந்த செமிகண்டக்டர் உங்களுக்கே தெரியும். இன்னொரு விஷயம், இந்த மைனிங் ப்ராஜெக்ட் வந்து அந்த வேதாந்தா இருக்காங்களே, அவங்களோட சன் வந்து ஹார்ட் அட்டாக்கால இறந்து போயிட்டாங்கங்க. என்ன ப்ரோ சொல்ற? ஆமா, அவங்களோட சன் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு வயசு நாற்பத்தொம்போது தான் ஆகுதுங்க. சில அதாவது எவ்வளோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஒர்த்தான குரோர்ஸ், ரெண்டாயிரம் சாரி இருபதாயிரம் கோடியை வித்து சேரிட்டி கொடுத்துருக்காருங்க அந்த மனுஷன், வேதாந்தோட சிஇஓ. சரிங்களா? இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் புரிஞ்ச மாதிரியும் அழகா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அழகா சொல்லியிருந்தேன்னு நினைச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. டெய்லி இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டட் நியூஸ் வரும். மறக்காம என்ன பண்ணுவோம், லைக் பண்ணிக்கோங்க. டாடா.